வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல என்ன விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, நம்ம அரவிந்துக்கு வந்துட்டு நம்ம ராஜேஸ்வரியோட மாமியார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து உதவி பண்ண வராங்க. என்னடா அரவிந்துக்கு அவங்க ஏன்டா உதவி பண்ண வராங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அரவிந்த் தான் இப்போ ஒவ்வொரு கோ இது இருக்கு பார்த்தீங்களா, வக்கீல் ஆஃபீஸ், ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்கி ஏறி இறங்கி எங்கேயாவது ஒரு வக்கீல் கிடைக்க மாட்டாரா, நம்ம விஜய் சாரை வெளியே எடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பாவம் ஏங்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம மல்லியும் போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தாங்க இந்த பிரச்சனை நடக்குது. அது ராஜேஸ்வரி வேணும்ன்ட்டே போயிட்டு எங்கே சிக்கிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க மாமியா வீட்டு முன்னாடியே. ஆமாங்க, ஒருத்தர் யாருன்னா அவங்க மாமியாவோட அண்ணா, அவங்க வீட்டில் தான் அவங்க இருக்காங்க. அவங்கள போயிட்டு அவங்க வீட்டு முன்னாடி வண்டியை விட்டு பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள இவங்க அடிக்க போய் மாமியார் கணத்தில் அடி விழுந்து அதுக்கப்புறம் இவங்க சும்மா இருப்பாங்களா? சும்மாவே சூடேறின சுல்லா மாதிரி ஆடுவாங்க. இதுக்கு பத்தாததுக்கு ராஜேஸ்வரி கை வேற கணத்தில் பட்டுச்சு, விடுவாங்களா என்ன? அப்படியே திருப்பி ராஜேஸ்வரி கணத்தில் ஒன்று வச்ச உடனே சும்மா சக்களி செவில் வீங்கி போகுதுங்க ராஜேஸ்வரிக்கு. அந்த அடியை வாங்கிட்டு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம ராஜேஸ்வரி முழிக்க மூடிட்டு அமைதியாக போயிடுறாங்க. இதுக்கு நடுவில் தான் நம்மளோட மாமியாருக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஆமாங்க, விஜய் இந்த மாதிரி ஏமாந்து விஜய் பிரச்சனை எல்லாமே தெரிஞ்சுதான் இதுக்கப்புறம் இவளை சும்மா விடக்கூடாது, என் மேலே கை வச்சுட்டால இனி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த மல்லிக்கும் அரவிந்தையும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மல்லி தான் அவங்களுக்கு தெரியும், அரவிந்த் தெரியாது, அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. அப்பதான் மல்லிகிட்ட போய் பேசுறாங்க. மல்லி, நீ யாருன்னு தெரியும், விஜய் யாருன்னு எனக்கு எல்லா விஷயமுமே எனக்கு தெரியும், நான் ஒரு லாயர் தான், பேசிக்கலாவே நான் ஒரு கிரிமினல் லாயர், ஸோ அதனால உங்கள் கேஸை நான் எடுத்துக்கிறேன், எனக்கு நீங்கள் எந்த ஃபீஸும் கொடுக்க வேணாம், விஜய் நல்லபடியாக வெளியே வந்தால் போதும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்காக இதை எடுக்கணும், என்ன காரணம்னு கேட்க, நான் வேற யாரும் இல்லை, ராஜேஸ்வரியோட மாமியார் தான், அவளால் நிறைய கஷ்டத்தை நான் ஆல்ரெடி அனுபவிச்சுட்டேன், என் பையனும் அனுபவிச்சுட்டேன், பத்தாததுக்கு இப்போது விஜய் அனுபவிச்சுட்டு இருக்கான், விஜய் பிரிஞ்சு நீங்களே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அதனால தான் நான் வந்திருக்கேன், இந்த கேஸை நான் டேக் ஓவர் பண்ணிட்டு ராஜேஸ்வரிக்கு லாடம் கட்டாமல் நான் விட மாட்டேன், பத்தாவது கதிரேசன் நிஷா இவங்க எல்லாரும் அடித்து துரத்திட்டு வெண்பாவை உன் கையில் நான் ஒப்படைக்கிறேன், ஸோ அதை பற்றி நீ கவலைப்படாத, ஒரி பண்ணிக்காத, கேஸ் டீட்டெயிலை மட்டும் கொடு, ஏன் நீங்கள் நான் பார்த்துக்கிறேன்னு, த்ரீ டேஸ் தானே நான் பார்த்துக்கிறேன், நீ நிம்மதியாக போய் சாப்பிட்டுட்டு தூங்கு, ரெஸ்டடு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டோடனே மல்லிக்கு ஆஹா ஓஹோ பல்லே பல்லே, நாலு ஃபுல்லாக அப்படியே உட்காந்து நாலு மணி நேரம் அடித்த மாதிரி ஒரு சந்தோஷங்க மல்லிக்கு. நாலு ஃபுல்லாக அடித்தா எப்படி சந்தோஷமா இருக்குன்ற விஷயம் உனக்கு எப்படி தெரியும் நீங்கள் நான் கேட்கலாம். பின்னாடி ஒருத்தன் குறுகுறுன்னு பார்க்குறான் பார்த்தீங்களா, அவன் தான் எனக்கு சொன்னான் நாலு ஃபுல்லு அடித்தா நிம்மதியாக சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நான் தூக்கி அப்படியே இங்கே போட்டேன். மற்றபடி எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு அதை பற்றி எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. ஸோ அப்படியே சந்தேகமாக இருந்தாலும் இங்கே பக்கத்தில் இன்னொருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, அதில் ஒரு எக்ஸ்பர்ட் ஓகேங்களா. ஒரு காலத்தில் ஒய்யாரமாக உட்காந்து குடித்தவர், ஆனால் இன்னைக்கு பாவம் குடிக்கவே வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காரு. ஏன் கேட்குறீங்களா? அம்புட்டும் வியாதி, குடிச்சு குடிச்சு லிவர் பிரச்சனை, குடிச்சு குடிச்சு கழுத்து பிரச்சனை, என்னென்னமோ பிரச்சனைங்க. அதனால குடிக்கிறதே இல்லை இப்போல்லாம் ஆள். ஸோ அதனால நான் சொல்ல வரேன். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம அப்புறம் பேசிக்கலாம், ஃபஸ்ட்டு சீரியலை பற்றி பேசுவோம். தேவையில்லாமல் அன்வான்ட் கண்டென்ட் அந்த உள்ளத்தல்னாலே தலைவலிங்க பார்த்தீங்களா. இப்போ அவங்கள பற்றி பேசி நான் எந்த கண்டென்ட்டில் விட்டுன்றதே நான் மறந்துட்டேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். எதில் விட்டோம்? நம்ம மாமியார் வந்து நம்ம மல்லிகிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கேஸ் கட்டெல்லாம் அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நல்லபடியாக thanks சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இன்னும் மூணு நாள் ஏரிங்க வரப்போகுது. நம்ம விஜய் தூக்கு தண்டனை நிறுதிய வச்சு உறுதியா இல்லை நம்ம மாமியார் ராஜேஸ்வரிக்கு லாடம் கட்டிட்டு கதிரேசனுக்கு அல்வா கொடுத்துட்டு விஜய் வெளியே கூப்பிட்டு வருவாங்களா, ரஞ்சிதாவை தூக்கி லாடம் கட்டுவாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேம் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye சொல்லிக்கிறேன். இதுக்கு நடுவில் நாங்கள் ஒரு டிராவல் போயிட்டு இருக்கோம். எங்கடான்னு பார்த்தீங்கன்னா ஹொய்யாரமாக ஊர் மேலே டூர் போகிறோம். ஆனால் அந்த டூரில் இவர் தான் driver. Thank you so much.